Welcome to Uma சமையல். நான் இன்றைக்கி கோவக்காய் ரோஸ்ட்டு பண்ண போகிறேன். அதுக்கு கோவக்காய் க்ளீன் பண்ணி இதேமாரி நீட் நீட்டமாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் அதுக்கு தேவையான பொருள் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, 4 காஞ்ச மிளகா, பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, இதில் வறுத்தது தான் வேர்க்கடலை, மஞ்சப்பொடி, வெள்ளை எள், தேங்காய் துருவல், அதுக்கு தேவையான உப்பு, பெருங்காயம், அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் சாப் பண்ணி வச்சுருக்கேன். அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். அதில் சூடானதும் எள், வெள்ளை எள் 2 டீஸ்பூன். இப்போ செவந்துடுத்து எள். இப்போ 4 காஞ்ச மிளகா போடுறேன். உங்களுக்கு கூட குறைச்சி வேணும்னா மிளகா அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். இந்த வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் போடுறேன். வேர்க்கடலை வறுத்தது தான். கொஞ்சம் சூடாகட்டும். சூடானா போதும். அவ்வளோ. 2 டீஸ்பூன் தேங்காய் துருவல் போட்டிருக்கேன். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூட்லேயே ஆகிடும். கோவக்காய் பொரியல் பண்ண கடாய் சூடாகிடுத்து. ரெண்டு குழிக்கரண்டி ஆயில் விட்றேன். கடுகு போடுறேன். உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை கொஞ்சம் போடுறேன். இப்போ உளுத்தம்பருப்பு செவந்துடுத்து. இப்போ நறுக்கின வெங்காயத்தை போடுறேன். இப்போ இதுக்கு தேவையான சால்ட்டு போடுறேன். கொஞ்சம் மஞ்சப்பொடி போடுறேன். நறுக்கின கோவக்காய் போட்டுடுறேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளிக்கிறேன், கொஞ்சம் வேகறதுக்கு. அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கிறேன். இப்போ மிக்சியில் போடுறேன் வறுத்ததெல்லாம்.
இந்தமாரி கொர கொரப்பாக அரைச்சா போதும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த கொழுசாக அரைச்சா போதும். வேகட்டும், கறி வெந்ததும் இதை போட வேண்டியதுதான். இப்போ கோவக்காய் நல்லா வெந்து போயிடுத்து. இந்த வறுத்து பொடி பண்ணது கொர கொரப்பாக பொடி பண்ணியிருக்கேன் தேங்காய் எல்லாம், அதை போட்டுற வேண்டியதுதான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் ஆயில் விடுறேன், கொஞ்சம் அப்போ தான் ரோஸ்ட் ஆகும். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் காரம் பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் இதுக்கு தேவைப்படுது, அதனால் சாம்பார் பொடி போடுறேன். வீட்டிலையே அரைச்சது, ஏற்கனவே நான் சாம்பார் பொடி அரைச்சது போட்டிருக்கேன் வீடியோ, பார்த்துங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்பூனோ 2 ஸ்பூனோ போட்டுங்க. கோவக்காய் ரோஸ்ட்டு ரெடி. இதை பாருங்க, இந்தமாரி நீங்களும் பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.